கூடலூரு குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி.
அண்ணங்களா தாராக்களா,
அண்ணங்களா தாரங்களா
அண்ணங்களா தாராக்களா,
அழகான காக்கிகளா
கண்ணகரே காகங்களா,
சின்ன சிறு காகங்களா
அண்ணங்களா தாராக்களா,
அண்ணங்களா தாரங்களா
அண்ணங்களா தாராக்களா, அழகான பூச்சிகளா.
அண்ணங்களா தாரங்களா.
என்ன ஆட்டம் ஆடுறா அம்புட்டாட்டம்? ஏமா அழுகாம அவ்வளோ அழகா ஆடுறியடி, நல்ல பிள்ளையா இருக்கா?
சர்வீஸ் கூட ஏற்கனவே பஸ் ஸ்டாண்ட்ல சாட்டை அடிச்சானோ.
ஐயோ, அந்த வேலைக்கு கிளம்புனியா?
நான் சாட்டை அடிக்க அதை உரிமை அடிப்பேன்.
சரி சரி, பெரியவங்க யாராவது வந்தாங்கன்னா உடனே என்னை அழைத்து ஆசீர்வாதம் வாங்க.
அப்படி ஆகட்டுமா?
வந்துட்டாரு. ஆமா, அதனால தப்பு தவறா பேசிடக்கூடாது.
நான் பேச மாட்டேன்.
சரி போலாமா?
போலாம்.
சோ
சோ ஆலோலம் சோ.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவ்விதழே.
பச்சை நிறம் அவள் திருமேனி, அதில் பவட நிறம் அவள் செவிதானே.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவ்விதழே.
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், அதில் பெண்மை நிறம் அவன் திருவுள்ளம்.
மஞ்சள் முகம் அவள் தேவி முகம்,
அதில் பெண்மை நிறம் அவன் திருவுள்ளம். மலர்களிலே பல திருமாலவன் கருணை அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
திருமாலவன் கருணை அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
நானினம் நாரணம் விளையாட்டு, நாயகன் பெயர்கள் திருப்பாட்டு.
நாளெல்லாம் நாரதன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு.
ஆயர் குல பிள்ளை விளையாட்டு,
ஆயகுல பிள்ளை விளையாட்டு,
இந்த அடியவர்க்கெங்கும் அருள் கூட்டு.
ஆயகுல பிள்ளை விளையாட்டு.
இந்த அடியவர்க்கெங்கும் அருள் கூட்டு. மலர்களிலே
மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
திருமாலவன் கருணை அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
திருமாலவன் கருணை முகம் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
பக்தி என்னும் ஒரு மலர் தொடுத்தேன், அதில் பாசம் என்னும் இரு தளம் தொடுத்தேன்.
பக்தி எனும் ஒரு மலர் தொடுத்து, அதில் வாசம் எனும் ஒரு மலர் தொடுத்து.
சக்தியுடன் உனை நான் தொழுதேன்.
சக்தியுடன் உன்னை நான் தொழுதேன்.
ஆசையை சாத்துகின்றேன் உந்தன் திருவடிக்கு.
சக்தியுடன் உன்னை நான் தொழுதேன்.
ஆசையை சாற்றுகின்றேன் உந்தன் திருவடிக்கு. மலர்களிலே பல நிறம் கண்டேன்,
திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
ஓடுமோ நாராயணா அறிவனமோ நாராயணா அறிவனமோ நாராயணா. பராபரத்திரை பரந்தோண்டி பரத்திரையை சந்தோண்டி சிவத்தில் சத்து தோன்றி சத்திக்கு நாதம் தோன்றி நாதத்தில் வந்து தோன்றி வந்துவிடைய சதாசிவம் தோன்றி சதாசுத்திர மைசூரனும் சதாசிவத்தில் ருத்ரனும் ருத்ர விஷ்ணுவும் விஷ்ணுவில பிரம்மாவும் பிரம்மாவில் ஆகாயமும் ஆகாயத்தில் வாய்வும் வாய்ப்பு விட தெய்வம் தேவடை அப்புவும் அப்புடைய பிரதிவும் நரம்பு சர்ச்சைகளும் எல்லா வல்ல பெருமை கொடுத்து தன்னையும் தளர்ந்த பேரமுறவையும் உண்மையவற்றுடன் வீட்டெடுக்க முன்வறிவா என்னையும் எப்பொழுதும் நன்மைகளை நாடிடுவாய் இன்னதென்றில்லாது எவரும் இதனவா என்று பெருமானது பொற்பாதம் ஆடி படபட நாடஞ்சொல்லி பழித்த சிவானந்தனை அளவனும் எவர்தான் அழகன் அலங்கார மலை குளமலை கோலமலை குடும்பமலை குற்றமலை நிலமலை நீண்டமலை எம்பெருமாசிக்கு திருவேங்கடமலை அப்படிப்பட்ட மலைகளுக்கு ஒப்பான எல்லா வல்ல பரமாத்மாவை பொற்பாதம் அடைந்து ஓடி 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 உட்கடந்த சோதிகை நாடு நாட்கள் கடந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி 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 இணைந்த கோடியே என்ற கோடான கோடிக்குன்னால் பெருமையை கொடுத்து இந்த ஆழ்வா நாடு நாளை கையெடுப்பார் ஓடு உடல் ஒன்றுக்கு முதலாக கூடு இதை உற்றுப்பார்த்தல் வெக்க கேடு என்ற பட்டட்ட வாழ்க்கையை துறந்து பரந்தாமன் புகழை பாடி நித்திய சொத்திற்காக பெருமான் புகழ் பாடி பெருமை சத்தாரும் அக்கடக்கடம் லிகிதம் கணிதம் வேதம் புராணம் வியாகரணம் நீதி சாஸ்திரம் தர்ம சாஸ்திரம் யோக சாஸ்திரம் மந்திர சாஸ்திரம் சவுன சாஸ்திரம் சிற்ப சாஸ்திரம் வைத்திய சாஸ்திரம் உருவ சாஸ்திரம் இதிகாசம் காவியம் அலங்காரம் மதுரவாணம் நாடகம் நிடுத்தம் சுத்த பிரம்மம் வீணை வேணு மிருதங்கம் தாடம் அத்திர புரட்சை கடக புரட்சை கத புரட்சை ரத புரட்சை ரத்ன புரட்சை பூமி புரட்சை சங்கம் நடக்கடம் மல்லயுத்தம் அகுருசனம் வித்து வேசனம் மதன சாஸ்திரம் மோகனம் வசீகரணம் ரதவாதம் காந்திரவாதம் பைப்பிளவாதம் கௌதுவாதம் தாதுவாதம் காவுடம் நட்டம் முட்டி ஆகாய கமனம் ஆகாய பிரவேசம் அதிசயம் இந்திர ஜாலம் மகேந்திர ஜாலம் அக்கடு தம்பம் சரதம்பம் சுக்கரதம்பம் கண்ணதம்பம் கடகதம்பம் திட்டித்தம்பம் வாக்குத்தம்பம் போற்றக்கூடிய 64 கலைகளுக்கு மதுபதியான அந்த கலைவாரியின் பொற்பாதத்திறனை முறையோடு தொழுது எல்லா வல்ல முறையோடு பெருமை சேர்த்துக் கொண்டிருந்தாலும் என் தமையனார் தக்கன் கொடுத்த சாபத்திற்கிடங்க சிரசாகப்பட்டது. 1008 கூறுகடா வெடிக்கும்படி சாபத்தை பெற்றேன். நாராயண மக நாராயண மக நாராயண மக நாராயண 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 மக. நீங்க எதுக்கு கேசவாய நமக மாதவாய நமக கண்ணனை போட்டி கிருஷ்ணனை போட்டி மாதவா கேசவா நாராயணா மதுசூதனா நவநீதா. இப்ப தேன் தெரியுது. இப்ப நான் அடுத்து இப்ப என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? ஏன் வெடிக்கிறது ஏந்திர நீங்க எதுக்கு இப்படி வச்சுட்டு தெரிய?
டெய்லி இப்படிதான் சொல்றீங்க, ஒரு நாள் கூட வெடிக்க மாட்டேங்குது சார்.
அப்படி ஒரு எண்ணமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி எக்கு தப்பில்லைங்கன்னா தலைகளை வெடிச்சிச்சுன்னு வச்சுங்களே, கண்டிப்பான முறையில் இந்த மிருதங்க வாசிக்கிறோம் ஆள் மட்டும்தான் கூட்டி வைப்பேன். மற்ற யாருமே அங்க ஒரு நாடகம் போட்டிருக்கேன்,
எதுக்கு சாமி? நாடகம் நம்ம போறோம், பார்க்க ஆளு வேணுமா?
பக்கத்தூர்ல எடுத்துக்கிறோம். ஆக அப்படிப்பட்ட பெருமையோடு பேசக்கூடிய சிறப்பு இருந்தாலும் இந்த புண்ணிய பூமி அனைவர்களுக்கு பேரும்போடையும் அளித்தரக்கூடிய ஆற்றப்படுத்த பூமி. எனவே எல்லாம் வல்ல பெருமான் புகழ் பாடினால் அனைவர்களுக்கு சிறப்பு கொண்டு திருங்க. கணநாதன் புகழ் பாடும் கீதம், கணநாதன் புகழ் பாடும் கீதம், அந்த கணபதி அருள் தானே இசைக்கான நாதம். கணநாதன் புகழ்
பாடும் கீதம்.
உயிராதே இசை மீட்டி ஓம் என்ற சுரம் காட்டி மயூரேச கணபதியை தினம் பாடினேன்.
மயிரேச கணபதியை தினம் பாடினேன்.
உயிராதே இசை மீட்டி ஓம் என்ற சுரம் காட்டி மயூரேச கணபதியை தினம் பாடினேன். அயராத மனம் கொண்டு அதன் மூலம் பகை வென்று,
அயராத மனம் கொண்டு அதன் மூலம் பகை வென்று
புவி மீது முனை கொண்டு புகழ் தேடினேன்.
புவி மீது உனை கொண்டு புகழ் தேடினேன்.
கத்தவித்தை வளர அதில் வெற்றி வந்து மலர, கத்தவித்தை வளர அதில் வெற்றி வந்து மலர, உன்னை பற்றி கொண்ட இனம் சுற்றி வந்து தினம் வணங்க இணங்க வணங்க இணங்க.
கணநாதன் புகழ் பாடும் கீதம் அந்த கணபதி அருள்தானே.
இசைக்கான நாதம் கணநாதன் புகழ் பாடும் கீதம்.
கணநாதன்
வடிவேடன் விடையாட மகிழ் ஒன்றை பரிசாக்கி இதமாக இளையோனின் மனம் தேட்டினாய்.
இடமான இடம் தேடி மனம் தேங்கினார்.
உமையாரும் சிவனாரும் உறவாட சுகம் தேட
உமையாளும் சிவனாரும் முதலான சிவனேன
மனநாளை உருவாக்கி நீ காட்டினாய்.
மனநாளை உருவாக்கி நீ காட்டினாய்.
பக்தி என்ன விடக்குள் வரும் சக்தி என்ன ஒழியே, பக்தி என்ன விடக்குள் வரும் சக்தி என்ன ஒழியே, இசை வித்தகத்தனையும் நித்தம் கற்று தரும் உனக்கும் எனக்கு அனக்கும் உலகினில்
கணநாதன் புகழ் பாடும் கீதம்
அந்த கணபதி அருள்தானே
இசை காணநாதம்.
கணநாதன் புகழ் பாடும் கீதம். எல்லா வல்ல பெருமான் பெருமான் திருப்பாற்றினை முறையோடு பாதம் அணிந்தாலும் பெருமையான இடம் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உணவு கனமாவை வேண்டும். அப்படிப்பட்ட காலத்துல எல்லா விதமான சிறப்பு கூடிய இடம் வாங்கடா.
நாரதராக தோன்றி நடிக்கும் தம்பி ஜெயபார்த்திபன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் விழா கமிட்டியார் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். இங்கே உலகளவில் புராணத்தில் பெயர் ஓங்கி வரும் அன்பு சகோதரி சிவரஞ்சனி அவர்களை ஜெயித்து விடுவார் என்றுதான் ஜெயபார்த்திபனை இங்கே போட்டிருக்கேன். அவங்கள கண்டிப்பாக ஜெயிச்சு முன்னுக்கு வரணும், நல்ல பேர் வாங்கி தரணும் என்று பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம்.
வணக்கம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொன்னாடை அணிவித்து போலார சேர்த்த அருமை நல்ல உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நம்மோட நம்ம வந்து அப்படின்னாலே கழகம்லாம் ஆரம்பிக்க நினச்சா, ஆனால் நம்ம வர்றதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சு விட்றான்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்க யோகா
யோகா அப்படிப்பட்ட யோகமாக இருக்கு.
அவரும் கலைஞர் தானே.
கலைஞர் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த உலகத்தில் எல்லா விதமான தனிப்பட்ட பெருமை பேசக்கூடிய சிறப்புகள் அடைந்து அத்தனையும் எல்லாம் வல்ல இறைவனுக்கே. இறைவனுடைய பொற்பாதம் அணிந்து பெருமையான உலகம் பேசக்கூடிய சிறப்புகள் நன்றாற்றும் தவறுண்டவர் பண்பறிந்த ஆற்றா கடைகின்றார். விசும்பின் துளுவிலில் அல்லால் மற்றாங்கே பசுமுள் தலை காண்பது அறிவு அப்படின்றார். கோயிலுக்காக நேர்த்தி கடலாம் வச்சு ஆகா பல வருஷமா மழையை பெய்யலப்பா, மழை பெய்யணும் கண்டிப்பான முறையில் அப்படின்னு சாமியை கும்பிடுவான். கும்பிட்ட நேரமான திடீர்னு மழை வரும் பாருங்க, ஒட்டுமொத்த பேரும் வீட்டை சாத்திட்டு உள்ள உட்காந்துக்கிறது. பார்க்க மழை என்னடா நம்மளுக்காக தவமா தவம் இருந்து திடீர்னு வர்ற நேரம் பார்த்து எல்லாம் வீட்டை சாத்தினால ஒரு வர்றது பிடிக்கலையோ அப்படின்னு வந்த மழையும் திரும்ப ஓடுற காரியமா மழைக்காக ஒரு நேர்த்தி கடன். அதனால ரொம்ப சிறு துளி துளி இல்லாத உட்கார முடியாது. ஆனா இந்த கூட்டத்திலையும் உட்கார்ந்து பார்க்கறான்னா தன் தரையிலும் ஈரம் கொண்டு தன்னுடைய மனதிலும் ஈரம் கொண்டு இந்த நாடகத்துறையும் நாடக கலைஞர்களை வாழ வைப்பதற்காக அத்தனை உள்ளங்களும் பெருமை சேர்த்துள்ளார்கள். எனவே இவர்கள் அனைவரும் கூடி கலைகின்ற காக்கை கூட்டம் அல்ல, இவர்கள் அனைவரும் கூடி பொழிகின்ற மேக கூட்டம். அன்புள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள், நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அப்படிப்பட்ட பெருமை பேசக்கூடிய சிறப்பு ஆக உன்னத கருத்தை உறுத்தா சொல்லக்கூடிய இந்த இடம் எப்பேற்பட்ட பெருமைகள் இருந்தாலும் என் தாயை வணங்கினால் மட்டுமே அகடமங்கிண்டு வெற்றி கொடியை நாட்ட முடியும். எனவே காசி விசாலாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி, எம்பெருமான் குடிகின்ற மதுரையில் தாயவள் அங்கையர் கண்ணி தடாதகை விராட்டி மதுரை ஆளக்கூடிய மீனாட்சியின் பொற்பாதத்தை வணங்கினால் சென்ற இடமெல்லாம் வெற்றி வாகை சுடும் என்ற பெருமை கிடங்க முழங்கட்டும். பல்லாக்கு குதிரகிண பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியானாம் தொக்கனிடம் பாசவச்சராசாத்தி.
பாசவச்ச ராசாத்தி.
பல்லாக்கு குதிரகிண பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியானாம் தொக்கனிடம் பாசவச்சராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி, பாசவச்ச ராசாத்தி.
அழகூர் கோணம் ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள
பூமாட தோல் மேல போட பல்லாக்கு குதிரகிண பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியானாம் தக்கனிடம் ஆசவச்சராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி.
வீராதி வீரம் உள்ள ராதாதிராஜனுக்கு பூம்பாட போடு அட திருநாடு, அந்த பூந்தேரு பூட்டி வரும் பெருநாடு.
வீராதி வீரமுள்ள ராஜாதிராஜனுக்கு பூமாலை போடும் இது திருநாளு.
அந்த பூந்தேரு பூட்டி வரும் பெருநாடு. மாறாத அன்பு கொண்ட மகராசி மறையாத
மறையாதே என்ன மச்ச மீனாட்சி.
ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு மனதும் மனதும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
அடபவனி வரும் மீனாட்சி.
பாண்டியரு சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
அந்த பாச வச்ச ராசாத்தி. போடாத வேஷம் பட போட்டாரு சுந்தரர். மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு. அவன் வீடான பாதைகளை கடந்தாரு.
போடாத வேஷங்களை போட்டாரு சுந்தரரு. மீனாட்சி கடம் பிடிக்க நடந்தாரு.
அவன் வீடான பாதைகளை கடந்தாரு. மறி போற மல்லுக்கட்ட துணிந்தாரு.
மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு.
தேரண்ண பாடண்ண வருப்பான ஆடண்ண நடத்தத முடிப்பான் பாரு. அடுக்கிற மனுஷன் யாரு? பொல்லாக்கு குதுனகிண பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியனாம் தக்கனிடம் பாச வச்ச ராசாத்தி.
பாச வச்ச ராசாத்தி.
அழகூர் கோடம் ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள
ஏ ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள நேருக்குள்ள
பூவாட தோள் மேல போட. பொல்லாக்கு குதிரகிண பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியனாம் தக்கனிடம் பாச வச்ச ராசாத்தி.
பாச வச்ச ராசாத்தி.
அழகூர் கோடம் ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள பூவாட தோள் மேல போட.
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பொல்லாக்கு குதிரை கீழ பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியனாம் தக்கனிடம் பாச வச்ச ராசாத்தி.